ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கிடலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3/4 கப் அளவுக்கு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வெல்லம் வந்து தூசி எதுவும் இல்லாமல் ஃபில்டர் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக 1/4 கப் மட்டும் தண்ணி ஊற்றி வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி இந்த தேங்காய் துருவலோடு நம்ம சேர்த்துக்கிடலாம். வெல்லத்துக்கு அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோன்னா அது வத்துறதுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகும். இது கூட அப்படியே நம்ம செய்யலாம் பூரணம். இது கூட நம்ம வேர்க்கடலை கொஞ்சம் பொடிச்சு போட்டோன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நான் அன்றைக்கி ஒரு அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் வந்து 1 2 பொடிச்சு எடுத்துக்கிடணும். கொர கொரன்னு இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெல்லத்தோட தண்ணிலாம் வற்றி நல்லா திக்கான பதத்துக்கு நமக்கு பூரணம் ரெடி ஆகணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் இதில் குக் ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம கொழுக்கட்டைக்கு வந்து மாவு பிசைஞ்சிடலாம். இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு கடையில் வாங்குகிற இடியாப்ப மாவு எடுத்துருக்கிறேன். kolukkatai மாவு இடியாப்ப மாவு எடுத்துக்கலாம். ஒருவேளை வீட்டில் அரைச்ச அரிசி மாவு இருந்துச்சுன்னா வறுத்துட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய்யும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடான தண்ணீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இடியாப்பத்துக்கெலாம் பிசைகிற மாதிரி தான் நல்லா சூடோடே நம்ம பிசைஞ்சுக்கிடணும். ஃபஸ்ட்டு தண்ணிலாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ரொம்ப சூடாக இருக்கும். கொஞ்சம் சூடு கம்மியானதும் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கிடலாம். இப்போ நமக்கு பூரணத்துக்கு தண்ணிலாம் வற்றி சூப்பராக ரெடி ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கிடலாம். இப்போது நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நல்லா கொதிக்கிற அளவுக்கு தண்ணி சூடாக இருக்கணும். கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அச்சு இல்லாமல் எப்படி பூரணம் உள்ளே வச்சு kolukkatai பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நல்லா மெல்லிசாக தட்டிட்டு பூரணம் வந்து சென்டரில் வச்சு லைட்டாக அழுத்த கொடுத்தோன்னா சூப்பராக நமக்கு kolukkatai ரெடி ஆயிரும். அப்புறம் இந்த ஓரங்களில் உள்ளதெல்லாம் ஷேப்பாக நம்ம கிடைக்கிறதுக்காக கொஞ்சமாக கத்தி வச்சு கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஓரங்களில் லைட்டாக நம்ம அழுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிறது வெளியில் வராது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பெரிய உருண்டை எடுத்துருக்கிறேன். இதில் உள்ளே நம்ம வந்து குழி இருக்கிற மாதிரி கை வச்சு இதை மாதிரி விரல் வச்சு நல்லா நம்ம பள்ளம் பண்ணிக்கலாம். இனி பூரணம் ஒரு உருண்டையை வந்து இந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸாக எடுத்து உள்ளே வச்சு நல்லா நம்ம அழுத்தம் கொடுத்து அப்படி சுற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஈவனாக நல்லா கவர் ஆகி சூப்பராக ரெடி ஆயிரும்.
நெக்ஸ்ட்டு அச்சில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே மாவு எடுத்துக்கலாம். நல்லா மெல்லிசாக தட்டினோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மெல்லிசாக தட்டியாச்சு. இனி நம்ம இதை வந்து அச்சுக்கு மேலே வச்சிடலாம். அச்சில் கீழே வந்து நெய் தடவிருக்கேன். அப்புறம் சென்டரில் பூரணம் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால இப்போ ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிரும். எக்ஸஸாக உள்ள மாவெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அச்சில் சூப்பராக ரெடி ஆயிரும். இதை மாதிரி நமக்கு விருப்பமான சைஸில் விருப்பமான ஷேப்பில் நம்ம kolukkatai ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இட்லி பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொழுக்கட்டையை வச்சு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் இருந்தாலே போதும். 10 நிமிஷத்துல நல்லா சூப்பராக நமக்கு வெந்துடும். அவ்வளோதான், சூப்பரான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.